இந்த ஐபிஎல் சீசனை பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் கிங்ஸ் வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அதுக்கான மிக முக்கியமான காரணம் அவங்க ஐபிஎல் ஆடிஷனில் மிக சிறப்பான வீரர்களை பிக் பண்ணது மட்டும் இல்லாமல் வின்னிங் கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயரையும் வந்து பிக் பண்ணியிருப்பாங்க. இந்த முறை அவங்க வந்து டேபிள் டாப்பர்ஸாக மாறத்துக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. இன்றைய மேட்ச்ல வந்து லக்னோக்கு எதிரான போட்டியில் 4 ஓவர் ஸ்பேர்லேயே மேட்சை முடிச்சிருப்பாங்க. அப்படி இந்த மேட்ச்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்ததுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போறோம். லக்னோ முதல்ல பேட் பண்ணியிருப்பாங்க. மிட்டில் மார்ஷ் வந்து ஃபர்ஸ்ட் பந்திலே வந்து வெளியேறி இருப்பாரு அர்ஷ்தீப் சிங்கோட பந்து வீச்சில். அதை தொடர்ந்து வந்து ரிஷப் பண்டும் 2 ரன்களை வெளியேறிக்கும் போது நிக்கலஸ் பூரன் 44 ரன்கள் அடிச்சிருப்பாரு. மார்க்ரம் 28 ரன்கள் அடிக்கும் போது ஆயுஷ் பதோனி 41 ரன்கள் அடிச்சிருப்பாரு. டேவிட் மில்லர் 19 ரன்களையும் அதைத் தொடர்ந்து அப்துல் சமாத் 27 ரன்கள் அடிச்சிருக்கும் போது 171 ரன்களுக்கு வந்து 7 விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. குறிப்பாக அர்ஷ்தீப் சிங் 3 விக்கெட்டுகளை எடுத்திருப்பாரு. பெர்குசன் ஒரு விக்கெட்டையும், மேக்ஸ்வெல் ஒரு விக்கெட்டையும், மார்க்கோ யான்சன் ஒரு விக்கெட்டையும் எடுத்திருப்பாங்க. 172 அடிச்சால் வெற்றி என்ற இலக்கோட வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு இலக்கத்தோட வந்து ஆட்டத்தை தொடங்கினாலும் அந்த இலக்கத்தை மிக சிறிய இலக்கமாக மாத்தி காட்டது பிரபு சிம்ரான் சொல்ல முடியும். 34 பந்துகள் 69 ரன்கள், 3 சிக்ஸுகள், 9 ஃபோர்கள் அடிச்சு வேற லெவல் ஹிட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து வந்த ஸ்ரேயஸ் ஐயரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை எளிமையாக முடிச்சிருப்பாரு. 30 பந்துகள் 52 ரன்கள், 4 சிக்ஸையும் 3 ஃபோரையும் அடிச்சிருப்பாரு. நிகேல் வதேராவை பொறுத்த வரைக்கும் கடைசியில் வேற லெவல் பினிஷ் பண்ணியிருப்பாரு. 4 சிக்ஸையும் 3 ஃபோரையும் அடிச்சு 25 பந்துகளை 43 ரன்கள் அடிக்கும் போது 172 ரன்களை வந்து 17 ஓவருக்குள்ளே முடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 ஓவர்களுக்கு முன்னாடியே ஸ்பேர்ல முடிச்சிருப்பாங்க. நல்ல வந்து நெட் ரன் ரேட்டையும் உயர்த்திருப்பாங்க. பஞ்சாப் கிங்ஸ் இந்த முறை டேபிள் டாப்பர்ஸாக மாறத்துக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்கு. இந்த முறை வந்து பஞ்சாப் கிங்ஸ் வந்து கோப்பையை அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்ல டேபிள் டாப்பர்ஸாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.